வாங்க, என்ன பண்ணின்னு இருக்காங்க பாருங்கள் மேடமு. ஒரு வழியாக பூவை கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடித்ததுக்கப்புறம் எடுக்கிறதா இருக்குது.
எங்கள் மாமாக்கு எப்பவுமே அதுதான் வேலை.
சுமி தலையில் வச்சுருக்கிற பூவை பாருங்கள், எவ்வளோ தூர தூரமாக இருக்குன்ட்டு.
இது ஏன்னா இது கடையில் வாங்கினது பூவு. இந்த முழம் 40 ரூபாங்க.
கடையில் வாங்கின பூ
எவ்வளோ டிஸ்டன்ஸில் கட்டியிருக்காங்க.
40 ரூபா.
ஆனால் இதை பாருங்கள், நான் கட்டினேன் என்னோட கையால்.
அதை பாருங்கள். இது பாருங்கள், சுமி கையால் கட்டினது.
எப்படி ஒரு திக்கான லேயர் கட்டியிருக்கேன் தெரியுதுங்களா?
நெருக்க நெருக்கமாக கட்டியிருக்கு.
நெருக்க நெருக்க இருக்குது. கட் பண்ண நூல் மட்டும் கட் பண்ணணும். இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ வாங்கினேன்னா 100 கிராம் 300 கிராம் வந்து ஒரு சேர் சொல்லுவாங்க. 140 ரூபாய் இன்றைக்கான எம்ஆர்பி சொன்னாங்க. நான் வந்து இதை ஒரு அரை சேருக்கு கம்மி தான் 100 கிராம் வாங்கினேன். 100 கிராம் கூட இல்லை, கம்மியாக தான் கொடுத்தாரு. அவர் ஏமாற்றிட்டார் என்ன ஆக்சுவலாக. நாளைக்கு போய் நான் பார்க்குறேன். அவர் கடையில் விற்க வாங்கினேன். நான் நாளைக்கு கேட்குறேன், ஏன்னா என்னை ஏமாத்துறீங்கன்னு கேட்குறேன். ஏய் இருடி, நான் பேசிக்கிறேன். என்னாடி இம்சை பண்ணுற? ஏய் இம்சக்காரி, ஏய் இங்கே வா, இங்கே பேரோ லக்ஷோ, இங்கே வா, ஏன் இங்கே வா. அம்மா பூ கட்டினதை பாரு, இங்கே வா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. முழம் பார்க்குறேன் டாடி, இரு.
2 முழம் வரும்னு நினைக்கிறேன்.
1 2 2 முழம் தெரியுதா? பட் இதை தூர தூரமாக அவங்க கட்டியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 5 முழத்துக்கு மேலே கட்டுவாங்க. நான் 2.5 முழம் கட்டியிருக்கேன். எனக்கு எனக்கும் எங்கள் அத்தம்மாக்கும் வச்சுக்கிறதுக்கு. யாருக்கெல்லாம் பூ கட்ட பிடிக்கும், யாருக்கெல்லாம் பூ வைக்க பிடிக்காதவங்களும் இருக்க மாட்டாங்க. பூ கட்ட யாருக்கு பிடிக்கும், யாருக்கெல்லாம் பூ கட்ட தெரியும் நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
நான் கூட கட்டியிருக்கேன் சின்ன வயசில், அழகாக கட்டுவேன்.
வாங்க பூ வச்சுக்கலாம். ம் ஆ
ஆனால் இப்போ மறந்தே போச்சு, அது எப்படி கட்டுறதுனே தெரில.
அப்படியா? நான் இப்போ கட்டினேனே, நீ பார்க்க வேண்டியது தானே. சரி பரவாயில்ல.
நீ கட்டினதை பார்த்தேன், இல்லை அதை பார்த்து எனக்கு இது நான் அப்போ செஞ்சதை இப்போ செய்ய தெரியல, எனக்கு வரல,
இதை டைட்டாக அழகாக சுற்றி வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
மறந்துட்டேன்.
அதுக்கப்புறம் திருப்பியும் பூ வாங்கிக்கலாம். இது மல்லிப்பூ சீசன் இல்லையா? ஸோ சீசன் கிடைக்கும் போது தானே வாங்கி வச்சுக்க முடியும்.
ம்
மல்லிப்பூ சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா டாடி?
ம்
அழகாக வந்து இப்படி சுற்றுவாங்க அந்த பூ.
ம்
அப்போல்லாம் ஃப்ரிட்ஜு வந்து கிடையாது. நான் சின்ன பூதாக இருக்கும்போது எங்கள் வீட்டில், அம்மா வீட்டில் சொல்கிறேன்.
ம் ம் ம்
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மல்லிப்பூ வந்து கட்டிட்டு எங்கள் அம்மா அப்போயும் ரெகுலராக பூ வாங்குவாங்க.
ம்
டேரி பூ, ரோஸ் பூ, அப்புறம் வந்து பன்னீர் ரோஸு, என்னென்ன பூ ரகம் இருக்கோ எல்லாமே வாங்குவாங்க.
ஆ ம்
டெய்லி வாங்கி கட்டுவாங்க, கோப்பாங்க.
ம்
எல்லாம் முடிச்சுட்டு இதை இந்த மாதிரி சுற்றிக்குவாங்க. அப்படியே ஒரு மாதிரி சுற்றிட்டு அழகாக கவரில் கட்டி கட்டி கொடி இருக்கும், துணி காய வைக்கிற கொடி இருக்கும்ல வாசலில், அதில் கட்டி தொங்க விட்ருவாங்க.
அதான் அதான் அதான். ம்
டிசம்பர் டைமில், அக்டோபர் நவம்பர் டைம்லாம்.
எதுக்கு?
அப்படியே அந்த பனி இறங்கி பூ சூப்பராக இருக்கும். நம்ம வச்சோம்னா கூட வீணாக போயிடும்.
ஓ
அந்த பனியில் நைட்டெல்லாம் வெளியிலே இருந்தால் பூ ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா இருக்கும். காலையில் வாசனை மாறாமல் இருக்கணும்.
ம்
இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோம்.
ம்
அப்போ ஃப்ரிட்ஜு கிடையாதுல்ல. என்ன மாதிரி அனுபவம் யாருக்காச்சும் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதெல்லாம் ஒரு நினைவுங்க எனக்கு.
டாட்டா, பாய் பாய்.
இந்த பூவை பார்க்கும்போது சத்தியமாக சொல்கிறேன் பாருங்க, வீடியோக்காக இல்லை, ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்றும் பண்ணும்போது தான் நினைவு வருது. வீடியோக்காக கண்டென்ட்டுக்காக வர்றது இல்லை. நம்மளுடைய நினைவுகளை எப்போது வருதோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு நினைவு இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.